பக்கவாத சிகிச்சையில் சிறந்து விளங்கியதற்காக காவேரி மருத்துவமனைக்கு உலக பக்கவாத அமைப்பு வைர அந்தஸ்து வழங்கியது. பக்கவாத சிகிச்சையில் சிறந்து விளங்கியதற்காக உலக பக்கவாத அமைப்பு காவேரி மருத்துவமனைக்கு மதிப்புமிக்க வைர அந்தஸ்தை அபுதாபியில் வழங்கியது. இதனை அறிவிப்பதில் பெருமை கொள்வதாக காவேரி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் செங்குட்டுவன் கூறியுள்ளார். மேம்பட்ட சிகிச்சை முறைகள், சரியான நேரத்தில் தலையீடுகள் மற்றும் அதிநவீன வசதிகள் மூலம் பக்கவாத நோயாளிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த பராமரிப்பை வழங்குவதற்காக மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை இந்த அங்கீகாரம் எடுத்துக்காட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
Doctor Jose, Head Department of Neurology and Neurosurgery, Kauvery. Doctor Santhosh, Consultant Neurologist. நாங்கள் ரொம்ப பெருமையாக இன்றைக்கி என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷன் ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அவங்க வந்து all over the world stroke பக்கவாதத்துக்கு முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு கைட்லைன்ஸ் அவங்க ட்ரா பண்ணுறது அவங்க தான். அவங்க பண்ண ஸ்டடியில் நமக்கு வந்து டைமண்ட் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. 3 லெவல் ஆஃப் அவார்டு உண்டு, gold, platinum and diamond. Diamond தான் நம்பர் 1. நமக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த அவார்டு நம்ம திருச்சி மக்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே வரும்போது அவங்களுக்கு வேர்ல்டு கிளாஸ் ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்கிது. ஒருவேளை ஸ்ட்ரோக் வந்து வேற ஒரு ஊரில் யூஎஸ்ஓ எங்கேயாவது வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ அதே ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்குது, எந்த குறைவும் இல்லாமல் கிடைக்குது. அதுதான் நம்மளுடைய ஹைலைட், இந்த அவார்டோட ஹைலைட்டு. வந்து சவுத்தில் வந்து one of the major stroke treatment centres நம்ம தான். அதுக்கு வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எதுவுமே ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா சார் இது இல்லை சார் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. உலகத்தில் என்னெல்லாம் கைட்லைன்ஸில் சொல்கிறாங்களோ அவ்வளவும் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து we call ourselves a complete stroke care centre or comprehensive stroke care centre பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து ஸ்ட்ரோக் எஜுகேஷன், அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து டிஃப்ரெண்ட் பிளேசஸ் நடத்துகிறோம். ஊர் மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி கேள்வி கேட்குற மாதிரியும் நாங்கள் நடத்துகிறோம். ஒன்று. ரெண்டாவது, ஊரில் உள்ள டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக போய் பேசுகிறோம். ஸோ இப்போ வந்து திருச்சி பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு கிராமத்தில் வருது ஸ்ட்ரோக் அப்படின்னா, அங்கே உள்ள பேஷண்ட் அங்கே பக்கத்தில் டாக்டர்கிட்ட போயிட்டாலே அவங்க எங்ககிட்ட ஃபோன்லேயே கேட்டு ஒருவேளை ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரக்கு கொடுக்கணுனாலும் கொடுத்து இங்கே ஷிஃப்ட் பண்ணாலும் ஷிஃப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து நல்ல டைப் நம்ம திருச்சி சுற்றி ஒரு 120 to 150 கிலோமீட்டர்ஸ்குள்ளே உள்ள முக்காசி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நமக்கு வந்து ஒரு லிங்க் இருக்குது. ஸ்ட்ரோக் வர்றதுக்கு காமன் காரணம் வந்து நம்மளுடைய மாடர்ன் லைஃப் ஸ்டைல் தாங்க. ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம எல்லாருக்குமே வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி இருக்குது. ரெண்டாவது லைஃப் ஸ்டைல், நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப உட்காந்து பழகிட்டோம். ஃபோன் வந்து ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. அந்த ஃபோனை குனிஞ்சு பார்க்குறது கழுத்துக்கும் நல்லதில்லை. ப்ளஸ் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது sitting is the new smoking அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒரு ஆள் ஒரு 15-20 மினிட்ஸ்க்கு மேலே உட்கார ஆரம்பித்தாலே சிகரெட் ஸ்மோக் பண்ணுறதுக்கு ஈக்குவல் அது. ஏன்னா நம்ம மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி ஸ்லோ டவுன் ஆகிடுறதுனால. ஸோ ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது.
வாரத்துக்கு வந்து at least 150 minutes of activity வேணும். அப்படின்னா 20 to 30 minutes per day பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், 150 மினிட்ஸ் பண்ண முடியும். ஒரு நாளுக்கு குறைஞ்சது ஒரு 6000 to 8000 steps கண்டிப்பாக நடக்கணும். ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. அண்ட் ஃபுட் வந்து அந்த டைமுக்கு தான் சாப்பிடணும். ராத்திரி 11க்கு வந்து ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் போட்டால் கிடைக்குது, இல்லை வெளியே போனால் பிரியாணி கிடைக்குதுன்னு கண்டிப்பாக நம்ம வந்து அந்த வெளியில் உள்ள அந்த டயட் வந்து தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது. இது இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் ஃபேஷனபிளாக ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ரொம்ப ஃபேஷனபிளாக போச்சு, அதுவும் கண்டிப்பாக தவிர்க்கணும். இதெல்லாம் பண்ணி நமக்கு ஒருவேளை பிபி இல்லை சுகர் இருக்குது, இல்லை நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா நம்மளும் நம்ம உடம்ப ஹெல்த் செக் பண்ணி கண்டிப்பாக இதை கண்ட்ரோலில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
எந்த ஏஜ்
ஸ்ட்ரோக்குக்கு ஏஜ் வரம்பே கிடையாதுங்க. நாங்கள் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஈவன் 80-90 வயசு வரைக்கும் பார்த்துருக்கோம். மோர் காமன் வந்து அந்த 50-60 வயசு தாண்டும் போது வரும். பட் இப்போ இந்த stress, life style and food and smoking, ஆல்கஹால்னால younger age குரூப்லேயே பார்க்குறோம். 20-30 இயர்ஸ்லேயே ஸ்ட்ரோக் வந்து நாங்கள் ரொம்ப காமனாகவே பார்க்குறோம். அதுக்கு தனியாக நாங்கள் கேட்டகரைஸே பண்ணிவிடுவோம். ஸ்ட்ரோக் இன் யங்குன்னு தான் நாங்கள் அதை வந்து தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இதய பாதிப்பு ஏற்படுமா? இது சம்மந்தமாக ஸ்ட்ரோக் வரும்போது இதய பாதிப்பு ஏற்படுமா உங்களுக்கு? அதனால ஹார்ட் அட்டாக் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
எப்போவுமே ஸ்ட்ரோக், அதாவது எப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரோக்கை வந்து இப்போ வந்து அட்டாக்குன்னு தான் சொல்கிறோம். ஸோ ஹார்ட் அட்டாக் இல்லை பிரெயின் அட்டாக், நம்ம உடம்புல உள்ள இரத்த குழாய்கள் தான் ரத்தத்தை கொண்டு போய் இருதயத்துக்கும் மூளைக்கும் கொடுக்குது. இதில் சின்ன சின்ன அடைப்புகள் வர்றது தான் நமக்கு ஹார்ட் அட்டாக் அண்ட் பிரெயின் அட்டாக்காக வர்றது. அதனால ஹார்ட் அட்டாக் வந்தாலோ பிரெயின் அட்டாக் வந்தாலோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்த நபருக்கு பிரெயின் அட்டாக் வரலாம், பிரெயின் அட்டாக் வந்த பேஷண்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக வரலாம்.